டெல்லியில் இந்தியா என்ற தலைப்பில் முரசொலி நாளேடு தீட்டியுள்ள தலையங்கத்தில், இந்தியாவுக்கு ஏற்பட்டுள்ள பேராபத்து பாஜக, இந்தியாவை காப்பாற்ற வந்திருக்கும் ஆபத் பாந்தவன் இந்தியா கூட்டணி, இந்த கூட்டணியின் வெற்றியில்தான் இந்தியாவின் எதிர்காலம் அடங்கியிருக்கிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2014ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த பாஜக 2019ஆம் ஆண்டு மீண்டும் ஆட்சிக்கு வந்ததும் ஒட்டுமொத்த இந்தியாவில் நம்மை எதிர்க்க இனி யாருமே இல்லை என்ற மிதப்பில் கெட்ட ஆட்டம் ஆடி வந்தது. ஆனால் அது அடைந்ததோ அதிகமாக தோல்விகளைத்தான். கடந்த 7 ஆண்டு காலத்தில் பல்வேறு மாநில சட்டசபை தேர்தல்களில் பாஜக தோல்வியை அடைந்துள்ளது. தமிழ்நாட்டில் தோல்வி, கேரளாவில் தோல்வி, பீகாரில் தோல்வி, மேற்கு வங்கத்தில் தோல்வி, ஜார்க்கண்ட் மாநிலத்தில் தோல்வி, ஒடிசாவில் தோல்வி, சத்தீஸ்கரிலும் தோல்வி, தெலுங்கானாவில் தோல்வி, ஆந்திராவில் தோல்வி, பஞ்சாப் மாநிலத்தில் 2 முறை தோல்வி, டெல்லியில் 2 முறை தோல்வி, ராஜஸ்தானில் தோல்வி என சட்டமன்ற தேர்தல்களில் தோற்ற கட்சிதான் பாஜக என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது. கடந்த செப்டம்பர் மாதம் நடந்த பல்வேறு இடைத்தேர்தல்களில் இந்தியா கூட்டணி கட்சிகள் வெற்றி பெற்றன. 6 மாநிலங்களில் உள்ள 7 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அது. உத்தரப்பிரதேச மாநிலம் கோசி தொகுதியை சமாஜ்வாதி கட்சியும், கேரள மாநிலத்தில் உள்ள புதுப்பள்ளி தொகுதியை காங்கிரஸ் கட்சியும், மேற்கு வங்க மாநிலத்தில் உள்ள துப்குரி தொகுதியை திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியும், ஜார்க்கண்ட் மாநிலத்தில் உள்ள தும்ரை தொகுதியை ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவும் கைப்பற்றியது. காங்கிரஸ், சமாஜ்வாதி, திரிணாமுல் காங்கிரஸ், ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா ஆகியவை இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றுள்ள முக்கிய கட்சிகளாகும் என முரசொலி நாளேடு கூறியுள்ளது. கடந்த மே மாதம் நடந்த கர்நாடக மாநில தேர்தலில் பாஜக தோற்றது. லடாக் கார்கில் தன்னாட்சி மலை மேம்பாட்டு கவுன்சிலுக்கு நடைபெற்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றுள்ளது. ஒரு இடத்தை மட்டும் வெற்றி பெற்று பாஜக படுதோல்வி அடைந்துள்ளது. இப்போதுதான் மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், சத்தீஸ்கர் ஆகிய 3 மாநிலங்களில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த வெற்றியும் மாபெரும் வெற்றியல்ல என்பதை பாஜக வாங்கிய புள்ளி விவரங்களை சொல்லும். ராஜஸ்தான் மாநிலத்தில் பாஜக வென்றிருந்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கும் பாஜகவுக்குமான வாக்கு வித்தியாசம் 10 லட்சம் பேர்தான். சத்தீஸ்கரில் 6 லட்சம் வாக்குகள் தான். மத்திய பிரதேசத்தில் மட்டும்தான் 35 லட்சம் வாக்குகளை கூடுதலாக பாஜக பெற்றுள்ளது. ராஜஸ்தானில் காங்கிரசுக்கும் பாஜகவுக்கும் 2 விழுக்காடு வாக்குகள் தான் வேறுபாடு. சத்தீஸ்கரில் 4 விழுக்காடு, மத்திய பிரதேசத்தில் 8 விழுக்காடு வாக்குகள் வேறுபாடாகும். தெலுங்கானாவில் பாஜகவை விட 26 விழுக்காடு அதிகமான வாக்குகளை காங்கிரஸ் பெற்றுள்ளது என முரசொலி நாளேடு குறிப்பிட்டுள்ளது. தெலுங்கானாவில் பாஜக அடைந்த மாபெரும் தோல்வியை மற்ற மாநிலங்களில் காங்கிரஸ் அடைந்துவிடவில்லை என்றே சொல்ல வேண்டும். பாஜகவை தெலுங்கானா நிராகரித்திருக்கிறது. மிசோரமில் பாஜகவின் கூட்டணி கட்சியே பாஜகவை நிராகரித்தது. அபரிமிதமான மகத்தான வெற்றி என்று சொல்லத்தக்க வாக்குகளை பாஜக பெறவில்லை. பாஜகவுக்கு எதிரான வாக்குகளை ஒருமுகப்படுத்தினால் நிச்சயம் பாஜகவை வீழ்த்த முடியும் என்பதே முழு முதல் உண்மையாகும். இதற்காகவே இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்டுள்ளது என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.
பாட்னா, பெங்களூரு, மும்பை ஆகிய நகரங்களில் நடந்த இந்தியா கூட்டணி கட்சிகளின் கூட்டம் கடந்த 19ஆம் தேதியன்று டெல்லியில் நடந்துள்ளது. இக்கூட்டமானது முக்கியமான நகர்வை எட்டியிருக்கின்றது. பாஜகவை வீழ்த்தும் நோக்கத்தை கொண்ட கட்சிகள் அனைத்தும் சேர்ந்து கூட்டணி அமைத்து போட்டியிடுவது என இக்கூட்டத்தில் முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இக்கூட்டணி பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு காங்கிரஸ் கட்சி ஐவர் குழுவை அமைத்துள்ளதை முரசொலி நாளேடு சுட்டிக்காட்டியுள்ளது. தமிழ்நாட்டில் நாங்கள் கூட்டணி அமைத்து போட்டியிட்டதைப் போல மாநில அளவில் இந்தியா கூட்டணியானது ஒன்றுபட்டு போட்டியிட வேண்டும். எந்த மாநிலத்தில் எந்த கட்சி செல்வாக்குடன் இருக்கிறதோ அந்த கட்சி தலைமையில் கூட்டணி அமைத்துக் கொள்ளலாம். தொகுதி பங்கீடுகளை செய்து கொள்ளலாம். இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கும் இரண்டு கட்சிகள் ஒரு மாநிலத்தில் சமவிகித செல்வாக்குடன் இருந்தால் அந்த மாநிலங்களில் கூட்டணி தலைமை என இல்லாமல் தொகுதி பங்கீடு என்ற வகையில் பங்கீடுகளை செய்து கொள்ளலாம். ஒரு கட்சி தலைமையில் கூட்டணி, தொகுதி பங்கீடு ஆகியவை செய்ய முடியாத அளவுக்கு இரண்டு கட்சிகளுக்குள் கொள்கை மோதல் இருக்குமானால் பொது வேட்பாளர் என்பதை அறிவிக்க வேண்டும். எங்கும் எந்த சூழலிலும் மதச்சார்பற்ற கூட்டணி கட்சிகளின் அரசியல் இலக்குக்கு எந்த ஒரு தொகுதியிலும் இடையூறு ஏற்படக்கூடாது. அதில் கவனமாக இருக்க வேண்டும். நமது அணியில் சேராத ஆனால் பாஜகவை கடுமையாக எதிர்க்கும் மற்ற கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும். பாஜகவை தனிமைப்படுத்தும் வகையில் பாஜகவுக்கு எதிரான கட்சிகளை முடிந்தவரை இந்த அணியில் சேர்த்தாக வேண்டும் என்பதை முதலமைச்சர் mkstalin தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததை முரசொலி நாளேடு நினைவு கூர்ந்துள்ளது. இதற்கான ஒரு வடிவத்தை டெல்லியில் நடைபெற்ற இந்தியா கூட்டணி கட்சிகளின் கூட்டம் எட்டியுள்ளது. மாநில ரீதியாக பேச்சுவார்த்தையை தொடங்குவோம், ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் இந்தியா கூட்டணி தீர்வு காணும் என்று அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் கார்கேவும் தெளிவுபடுத்திவிட்டார். தொகுதி பங்கீட்டை உடனடியாக தொடங்க வேண்டும் என்று மம்தாவும் கோரிக்கை வைத்தார். இதனை கூட்டணி தலைவர்கள் அனைவரும் ஏற்று செயல்பட தொடங்கிவிட்டார்கள். டெல்லியை அடைந்துள்ளது இந்தியா கூட்டணி. இந்தியாவை வெல்லும் இந்தியா கூட்டணி என முரசொலி நாளேடு தெரிவித்துள்ளது.